Welcome to Ananda Samayal. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் எவ்வாறு சுவையாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு முருங்கைக்காய், கத்தரிக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு அந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், கறிவேப்பிலை எல்லாம் போட்டு திரும்பவும் இந்த எண்ணெயில் கறிவேப்பிலை நல்லா வதக்கிக்கலாம். அதன் பிறகு ஒரு 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் தான் போட்டு அதையும் எண்ணெயில் வதக்கிட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் ஒரு 1/4 கிலோ பருப்பு வேக வச்சுருக்கேன். அந்த பருப்பில் தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். அதையும் வெந்த பிறகு கடைஞ்சி காயெல்லாம் வெந்துடுச்சு. இதில் கடைஞ்சி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு புளி கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஏன்னா மாங்காய் போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். அதன் கூட ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூளையும் சேர்த்து மூடி போட்டுட்டு நல்லா கொதி வந்ததும் இறக்கணுமா. கமகம சுவையில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார். இறக்குற நேரத்தில் கொஞ்சமாக மஞ்சள் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா கலரி ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணுமா. கமகம ருசியில் தண்ணியாக வைக்கணும். இந்த சாம்பார் எப்பவுமே கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஹோட்டல் சுவையில் கிடைக்கும். இறக்குறச்ச கொஞ்சம் கறிவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றி இறக்கணுமா. சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் ரெடி, சாம்பார் ரெடி. மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.